ஓட்டுநர் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வந்து கேரளாவில் இருக்கோங்க. நாளைக்கு விடிஞ்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஓணம். அஹ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நான் வந்து என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, அந்த ஓணம் அப்படிங்கிறது வந்து ஒரு இந்துக்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகை நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலேயே அது அப்படி இல்லைங்க. அவங்க வந்து மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கேரளா மக்கள் அனைவரும் அவங்க வந்து கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து அந்த வேறுபாடு எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ரம்ஜானு, கிறிஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், நம்ம இந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல், தீபாவளி கொண்டாடுறோம். அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருமே சேர்ந்து மலையாளிகள் மட்டும், அதாவது மலையாளிகளுக்கான ஒரு இதாவாக வந்து பொதுவாக வந்து கொண்டாடுறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னதான் வந்து அவங்க மதத்தால் பிரிஞ்சிருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்காங்க. அவங்கவுங்க வழிமுறைப்படி அவங்கவுங்க கொண்டாடுறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கும் வந்து ஒரு திருவிழா இருந்துச்சு, அதான் பொங்கல். ஆனால் அது எப்படி வந்து ஒரு இந்துக்களுக்கான பண்டிகையாக மாறுச்சு அப்படிங்கிறது வந்து தெரியலை. இப்போ சில முன்னெடுப்புகள் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு வராங்க. அந்த நிலை மாறணும். நான் இதை பற்றி எதுவும் நீங்கள் த கருத்து சொல்கிறதா இருந்தால் கீழே மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.